வணக்கம். மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக சேவை பெறும் உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக சேவை பெறும் உரிமை சட்ட மீட்புக்குழு சார்பாக திராவிட மாடல் அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சேவை பெறும் உரிமை சட்டத்தை நிறைவேற்றி நடைமுறைப்படுத்துவோம் என வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி சேவை பெறும் உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசை கண்டித்து மூன்றாம் கட்ட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில பொதுச் செயலாளர் ஆரணி ஆர் ராஜன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் விவசாயிகள் பாதுகாப்பு அணி மாநில தலைவர் திரு தா சிவானந்தம், சேவூர் ஓவியர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலையில் விவசாயிகள் அணி மாவட்ட செயலாளர் முள்ளிப்பட்டு தேசிகன், மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் நிர்வாகிகள் பையூர் நிதிஷ்குமார், ரமேஷ், ஸ்ரீதர், ஆரணி கமலேஷ், சமூக ஆர்வலர்கள் சுப்பிரமணி, விநாயகம், ராஜகோபால் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் மாநில பொதுச் செயலாளர் ஆரணி ஆர் ராஜன் அவர்கள் பேசும்போது சேவை பெறும் உரிமை சட்டத்தை திராவிட மாடல் அரசு உடனடியாக நிறைவேற்றி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், இந்தியாவில் சுமார் இருபத்தி ஐந்து மாநிலங்களில் இந்த சட்டத்தை நிறைவேற்றி நடைமுறையில் உள்ளது எனவும், திராவிட மாடல் அரசு தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தது போல சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி பேசினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.
மூன்று ஆண்டு காலமாக நாங்கள் அதை கள ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் தெருவுக்கு வரோம்னா சும்மா வந்துட மாட்டோம். முதலமைச்சர் தளபதி ஐயா சொல்றது போல ஏதோ வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ என்று பேசக்கூடிய ஆட்கள் நாங்கள் இல்லை. மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கம் அனைத்து ஆதாரங்களோடு பேசுறவங்க தான் நாங்க. எங்க சங்கம் இருக்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பத்து இருபது பேராவது இருக்காங்க. நாங்க ஒரு கள ஆய்வு அமைத்து தமிழகம் முழுவதும் இந்த சேவை பெறும் உரிமை சட்டத்தை பத்தி விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி மற்ற மாநிலங்கள்ல தமிழ்நாடும் பாண்டிச்சேரியை இணைந்து செயல்படுத்தக்கூடியதான் எங்களுடைய மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கம். மற்ற மாநிலங்கள்ல கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, உத்தரப்பிரதேச, உத்தரகாண்ட், மகாராஷ்டிரா இது மாதிரி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல அந்தந்த மாநில மொழி தெரிந்த நண்பர்கள், எங்களுடன் பயணிக்கின்ற நண்பர்கள் இந்த சட்டம் எந்த வகையில் அந்த மாநிலங்களே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, அந்த மாநில மக்கள் இந்த சட்டத்தினால் எந்த அளவிற்கு பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஒரு சர்வே எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். சர்வே எடுத்து அதன் முடிவிலேயே தான் நாங்கள் தெருவுக்கு வந்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றோம். பொதுமக்களை உங்களுக்காண்டி, உங்களுக்காகத்தான் இந்த குரல். பத்து பேர் ஒருத்தர் கை தட்டினா ஓசை எழும்பாது, பத்து பேர் சேர்ந்து கை தட்டுறோம். இன்னைக்கு இந்த பத்து பேர் இருபது பேரா மாறணும். சமூக ஆர்வலர்கள் சமூக ஆர்வலர்கள் எல்லாருக்கும் உங்களுடைய செவிக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு நம்ம பயணிக்க கூடாது. ஆத்துல மணல் ஓட்டுறோம், பக்கத்து ஊர்ல மணல் எடுக்கிறான், இந்த பக்கம் இதை பண்றாங்க, அந்த அதிகாரி அதை வாங்குறாரு, இந்த அதிகாரி இதை செய்யறாரு. இது மட்டுமே நம்முடைய நோக்கம் அல்ல. ஒரு சமூக ஆர்வலருடைய நோக்கம் இது மட்டுமாகவே இருக்கக்கூடாது. மக்களுக்கான சேவையை, மக்களுக்கான தேவைகளை தன்னுடைய தன்னுடைய குரல் கொடுத்து வேர்வை சிந்தி மக்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். அவரே சமூக ஆர்வலராக நாங்கள் கருதுகிறோம். அப்படி எங்களுடைய மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தில் உறுப்பினராக சேர வேண்டும் என்று சொன்னால் கூட அந்த உறுப்பினர் சேரக்கூடிய உறுப்பினர் எந்த பகுதியை சார்ந்தவர், அந்த பகுதி எந்த காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது என்கின்ற காவல்துறையின் காவல்துறையினுடைய அந்த சர்டிபிகேட்டை வச்சு அவர் எப்படி இருக்காரு, அவர் இந்த இந்த கமலேஷன் ஒருத்தர் சேர்றாருன்னா கமலேஷ் எந்த காவல்துறை பகுதியை சேர்ந்தவர், தாலுகா காவல் நிலையத்தை பகுதியை சேர்ந்தவரா, நகர காவல் நிலையத்தை பத்தி சேர்ந்தவரான்னு கேட்டு அவரை பத்தி விசாரணை பண்ணி தான் நாங்கள் உறுப்பினர் கார்டே கொடுக்குறோம். அப்படி ஒரு நேர்மையான வழியிலே நாம செயல்படுறதுனால தான் இன்னைக்கு நாம வந்து தெருவுக்கு போராடுறோம், தெருவில் வந்து போராடுறோம் பொதுமக்களுக்காக. ஏதோ அரசியல் நடத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, உங்களுடைய ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அரசியல் செய்யவில்லை. சமூக அரசியலை முன்னெடுக்க.